நல்ல ஒரு அருமையான பண்ணை தோட்டம்.
தோட்டம்.
இந்த பண்ணை தோட்டம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் இருக்குது.
பார்த்தீங்கன்னா இருக்கு.
அருப்புக்கோட்டைக்கு பக்கத்தில், அருப்புக்கோட்டையிலேருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது.
பக்கத்துல
அருப்புக்கோட்டைக்கு ரொம்ப ரொம்ப பக்கம்.
பக்கம்
நல்ல ஒரு பாதை வசதி உண்டு, நல்ல போக்குவரத்து வசதி உண்டு. ரோடு நல்லா காரு, பைக்கு, லாரி முதல் கொண்டு வந்து போகக்கூடிய நல்ல ஒரு பாதை இருக்குது.
ரோடு, பைக்கு,
அருமையான பாதை.
பாதை.
இதோட அளவு வந்து 3 ஏக்கர்.
ஏக்கர் பார்த்தீங்கன்னா
இந்த 3 ஏக்கரில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே வந்து கோழி வளர்க்கக்கூடிய இடம் இருக்குது. கோழி வளர்க்கறதுக்காக செட்டு போட்டிருக்காங்க. ஆடு மாடு வளர்க்குறதுக்காகவும் செட்டு போட்டிருக்காங்க.
இருக்காங்க.
உள்ளே பார்த்தீங்கன்னா கோழிகள் வந்து ஒரு 1000 கோழி வரைக்கும் வளர்க்கலாம்.
பார்க்கலாம்.
நல்ல ஒரு சூப்பரான பென்சிங் போட்டு, நல்ல ஒரு பாதுகாப்பான வலை எல்லாம் போட்டு நல்ல ஒரு அமைப்போடு இருக்குது.
போட்டு
கோழி வளர்க்கலாம், ஒரு 1000 கோழி வரைக்கும் வளர்க்கலாம்.
பார்க்கலாம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆடுகள் வளர்க்குறதுக்கு செட்டு இருக்குது.
இருக்கு.
ஆடுகள் வளர்க்க தேவையான ஒரு 200 ஆடுகள் வரைக்கும் வளர்க்கலாம்.
ஒரு பார்க்கலாம்.
இல்லை மாடு வளர்க்குறதா இருந்தால் 30 மாடு வரைக்கும் வளர்க்கலாம்.
பார்க்கலாம்.
நல்ல ஒரு அருமையான இடம் இது. பார்த்தீங்கன்னா அது வந்து கோழி வளர்க்கக்கூடிய ஒரு செட்டு, கோழிக்கு தேவையான செட்டு.
ரெண்டு
கோழி எல்லாம் சேல்ஸ் ஆயிருச்சு. இப்போ கோழிகள் வந்து சும்மா ஒரு குறைஞ்ச அளவில் தான் கோழிகள் இருக்குது.
வந்து இருக்குது.
இது வந்து பார்த்தீங்கன்னா மாடு இல்லை ஆடு வளர்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா பார்க்கலாம்.
200 ஆடு வளர்க்கலாம், இல்லை 30 மாடு வளர்க்கலாம்.
பார்க்கலாம். பார்க்கலாம்.
இந்த ரெண்டு இடத்துக்குமே நல்லா சுற்றி நல்லா வேலி போட்டிருக்காங்க. நல்லா பாதுகாப்பாக ஆடு மாடு கோழி வெளியே போக முடியாத அளவுக்கு நல்லா பாதுகாப்பாக போட்டிருக்காங்க.
பாப்பா அளவுக்கு
உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அருமையான கிணறு இருக்குது.
இருக்கு.
தண்ணி மேய்க்கிணறு, தண்ணி நல்லா மேலே வரைக்கும் இருக்குது.
இருக்குது.
இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா போர்லேருந்து வந்து விழுகுது. வெளியில் நிலத்தில் போட்டிருக்கக்கூடிய அந்த போர்லேருந்து தண்ணி கிணத்துக்குள்ளே விழுகுது.
கூடிய உள்ளது.
கிணத்துல பார்த்தீங்கன்னா 5 HP motor இருக்குது.
இருக்குது.
5 HP motor, நீர்மூழ்கி மோட்டார் உள்ளே இருக்குது.
இருக்குது.
இது அதுக்குரிய செட்டு. இங்கே லெட்டின் பாத்ரூமும் இருக்குது.
இருக்குது.
இங்கே நம்ம தங்கனாலும் தங்கிக்கலாம். ரூம் வசதி, லெட்டின் பாத்ரூமும், குளிக்கிறதுக்கு லேடிஸ் யார் வேணால் குளிக்கலாம்.
வசதி,
ஃபேமிலியாக கூட தங்கி இது பண்ணலாம்.
பண்ணலாம்.
சனி ஞாயிறு லீவு நாட்கள்லாம் இங்கே வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
பண்ணலாம்.
பார்த்தீங்கன்னா கொய்யா மரங்கள் உள்ளே இருக்குது.
இருக்குது.
கொய்யா மரங்கள், தென்னை மரங்கள், தேக்கு மரங்கள்.
மரங்கள், மரங்கள், மரங்கள்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடுகளுக்கு ஆடுகளுக்கு தேவையான பூவாப்புல் தீவனம் மாட்டு தீவனம் உள்ளே போட்டிருக்காங்க.
என்ன தீவனம், இருக்காங்க.
நல்லா தண்ணி அங்கே வரைக்கும் பாயுது. எல்லா இடத்துலையும் வந்து
வந்து
எல்லா இடத்துக்குமே பைப்பு பதிச்சு அங்கங்கே தண்ணி திறந்து விடுற மாதிரி இந்த தண்ணி போகுது பார்த்தீங்களா?
பார்த்தீங்களா?
அங்கங்கே திறந்து விட்டு டைரெக்டாக அங்கங்கே தேவையான இடங்கள்ல பைப்பு வச்சு இந்த பைப்பு மூலம் தண்ணி பாயுது.
இடங்கள்ல இது
அந்த பூவாப்புல் மரங்களுக்கு, பூவாப்புல் செடிகளுக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொய்யா மரங்களுக்கு, அந்த தென்னை மரங்களுக்கு எல்லா இடத்துக்குமே வந்து தண்ணி நேரடியாக பாயுது.
இருக்கு. இருக்கு. வந்து
அங்கங்கே நம்ம திறந்து விட்டுக்கலாம், தண்ணி வேஸ்ட் ஆகாது.
எல்லாம் அது
நல்லா தென்னை மரங்களும் இருக்குது.
இருக்குது.
தென்னை மரங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்குது. அதாவது வந்து கொய்யா மரங்களும் அதிகமாக இருக்குது.
வந்து
கொய்யாவும் காய்ச்சிக்கிட்டு இருக்குது. நான் அதை பின்னாடி காட்டுறேன்.
காட்டுறேன்.
இந்த தண்ணி வந்து அங்கங்கே திறந்து விட்டு அங்கங்கே விழுகிற மாதிரி வச்சுருக்காங்க.
இருக்காங்க.
தண்ணி வேஸ்ட் ஆகாது. கோடை காலத்தில் கம்மியாக இருந்தால் கூட நம்ம தண்ணி போதுமான அளவாக இருக்கும்.
இருக்கும்.
3 ஏக்கர் நிலம், நல்ல ஒரு பண்ணை தோட்டம்.
நிலம், தோட்டம், வளர்க்கலாம், வளர்க்கலாம்,
கோழி வளர்க்கலாம், ஆடு மாடு வளர்க்கலாம். ஆடு அல்லது மாடு எது வேணாலும் வளர்க்கலாம். அதுக்குரிய தீவனமும் இருக்குது.
இருக்குது.
ஆட்டுக்கு போடக்கூடிய தீவனம், ஆட்டு தீவனம் இது நிறைய இந்த பக்கமும் போட்டிருக்காங்க, அங்கேயும் போட்டிருக்காங்க. அதுக்கு நேரடியாக போகக்கூடிய தண்ணி குழாயும் அந்த இடத்துல இருக்குது. அது நல்லா டைரெக்டாக அங்கேயே தண்ணி வந்துடுது. பாஞ்சு நல்லா செழிப்பாக இருக்குது. எப்பயுமே தண்ணி வத்தாத இடம். 3 ஏக்கர் அருமையான பண்ணை தோட்டம். தேவைப்படக்கூடியவங்க கால் பண்ணுங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க, பேசிக்கலாம். நீ சுற்றி காட்டுறேன், அடுத்த இடத்த பார்க்கலாம். இல்லை, இந்த பகுதியில் கொய்யா தோப்பு இருக்குது. கொய்யா செடிகள் நிறைய இருக்குது. நல்லா காய் காய்க்குது பார்த்தீங்களா? நல்ல அருமையான காய். நல்லா இந்த எல்லா மரங்களையும் நல்லா காய் காய்க்கக்கூடிய நல்ல வெரைட்டியாக பார்த்து வச்சுருக்காங்க. எல்லா இடங்கள்லையும் நல்ல அருமையான கொய்யா காய்கள் நிறைய காய்ச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ வீட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சேல்ஸ் பண்ணவும் செய்யலாம். இந்த ஃபுல்லாக இதை விட பெரிய மரங்கள் தான். இங்கே விட சின்ன மரமாக இருக்குது. சுற்றி நல்ல பெரிய மரங்கள் இருக்குது. சுற்றி தேக்கு வேற இருக்குது. தேக்கு, வேப்ப மரம் அங்கங்கே வச்சுருக்காங்க. நல்லா அருமையான காய் காய்க்குது, நல்லா காய் காய்க்குது. கொய்யாவில் பார்த்தீங்கன்னா இந்த எல்லா மரங்கள்லையுமே நல்லா காய் இருக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்குறோம். நல்லா வாங்கலாம், விரும்பி நல்லா ஒரு பண்ணை தோட்டமாக வச்சுக்கலாம். நல்லா கொஞ்ச நாள் கழித்து சேல்ஸும் பண்ணலாம். அப்படிப்பட்டக்கூடிய ஒரு அருமையான இடம். லீவு நாளில் நீங்கள் வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். நல்லா தண்ணி வசதி இது மாதிரி எல்லாமே இருக்குது. கோழி வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு எது வேணால் பண்ணிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான இடம். கொய்யா பார்த்தீங்கன்னா பாருங்கள், காய்கள் எல்லா இடத்துலையும் நல்ல அருமையான காய்கள் நிறைய காய்ச்சிட்டு இருக்கு. இன்னைக்கு தான் பிடுங்கியிருக்காங்க. அப்படி இருந்தும் பாருங்க இன்னும் எவ்வளோ காய் இருக்குன்னு. நல்லா ஒரு தோப்புக்குள்ளே இருக்கும்போதே நல்லா ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை நல்லா அருமையாக தெரியுது. நல்லா குளு குளுன்னு இருக்குது. நல்லா ஒரு அருமையான கிளைமேட்டு. எல்லா பகுதியிலும் 2-3 பக்கத்துல இருந்தும் பாதை இருக்குது. சுற்றி எல்லா வழியிலும் வரக்கூடிய அளவில் பாதை இருக்குது. பாதைக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. பெரிய வண்டி, காரு, பைக்கு எது வேணால் வரலாம். லாரி முதல் கொண்டு வரலாம். அந்த அளவுக்கு போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லா ஒரு நல்ல தரமான ரோடு இருக்குது. அதுவும் கூட நான் உங்களுக்கு காட்டுறேன். வேணுங்கிறவங்க அந்த டிஸ்கிரிப்ஷனில் இந்த இடம் வாங்கன்னு நினைக்கிறவங்க வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, உடனே பேசிக்கலாம்.